இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அர்ப்பலீஸ்வரர் கோயில்கிட்ட இருக்கோம். நம்ம எப்போவுமே நம்ம கொல்லிமலைக்குன்னு வந்தால் நம்ம அந்த ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு தான் போவோம்.
அர்ப்பணீஸ்வர்
கோயிலுக்குள்ளே ஒரு தடவை கூட போனதில்லை. அங்கே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஸோ ஸ்ட்ரைட்டாக போகிறோம், அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குகிறோம், ஜஸ்ட்டு போய் ஃபால்ஸ்லேருந்து என்ஜாய் பண்ணிட்டு நம்ம திரும்பி வரோம்.
அன்னைக்கு சாமி
ஸோ இவங்களும் வந்து இப்போ நம்ம அருவியில் குளிச்சுட்டு இப்போ வந்து ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சிவன் கோயிலாக இருக்குது, சிவன் சிவ சிவன் போட்டிருக்காங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை, போகிறோம், ஜாலியாக வாட்டர் ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து அன்சீசன் தான், கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக வரும். ரெய்னி சீசனோட கம்பேர் பண்ணும்போது தண்ணி வந்து கம்மியாக தான் வரும். ஸோ இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வருவோம். ஃபால்ஸ்க்கு போகிறது என்ட்ரன்ஸ் இதுதான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம்.
வாங்க வாங்க.
ஏங்கண்ணா ராயர் பார்க்குறீங்களா? சரி பார்த்துட்டு பாட்டு. இங்கே ஃபால்ஸ்க்கு போனீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு இங்கே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து பர் ஹெட் வந்து 30 சார்ஜ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகணும். ஸோ இதுதான் வந்து இங்கே என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த சீட்டை ஒன்று இன்னொன்று கிழிச்சு கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரில் வந்து நம்ம
உடம்புல விரல் வெல்லாம் ஆம்ஸ் வச்சிருக்க அப்படின்னு
இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ஆளுங்களோட ஒரு பவரை காமிக்கிறேன்.
அது ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி
ஸோ எல்லாருக்கும் பைசப்ஸ் இருக்கும், ட்ரைசப்ஸ் இருக்கும், ஃபோர் ஆர்ம்ஸ் இருக்கும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்காட் ஆர்ம்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ குண்டா இருக்குது. ஸோ நம்மளால வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஒரு வித்தக பண்ணிட்டாரு, அதனால இப்போ சோடு ஆகிப்போச்சு.
விரல் எல்லாம் ஆம்ஸ் வச்சிருக்க.
இதை வந்து இப்போ கரைக்கிறதுக்கு தான்.
மேலே வரவங்களுக்குலாம் இப்போ நிம்மதியாக இருக்கும். இப்போ இங்கே வராங்களா, இங்கே
இந்த இடம்
ஸோ யார் யாரெல்லாம் ஆகாய கங்கைக்கு வரீங்களோ,
இப்படி மேலே கீழே போயிட்டு
மேல
ஸோ
குளிச்சுட்டு மேலே வராங்க.
வர்றாங்களா?
நல்ல adventure இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து எங்கள் அண்ணா ஃபஸ்ட் டைம் வராரு.
நிம்மதியா இருக்குன்னா அடிச்சு
இவர் இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தாரு, அடித்து எழுப்பி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் இவர் வந்துட்டு எப்படி
ஆமா, அடிச்சுதான் எழுப்பியிருக்கான்.
அடிச்சு அடிச்சு எப்படிதான் குளிக்கிறாரு, எப்படிதான் என்ஜாய்
எழுப்பிட்டான்.
காலையிலேருந்து ஒரே ஓரியாட்டம், வேணாண்டா போகலாம் போகலாங்கிற மாதிரி சொன்னார்.
பண்றாரு.
ஸோ இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அந்த adventure காமிக்காம விட மாட்டேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் சரி அடிச்சு எழுப்பிடுவான்.
நான் போலான்னா முன்னாடி முன்னாடி போலாம்,
எங்கே போகலாம்? பொறுமையாக போகலாம், பொறுமையாக வரலாம். இங்கே எனக்கா கெண்டைக்கால் வலி எடுத்துக்குது, வேணாண்டா சாமி.
வேகமா போயிட்டு பொறுமையா வரலாம். ஏன் கொஞ்சம் அதானே
எங்க பாரு, உன்னால பொறுக்கிட்டுலாம் போக முடியாது.
ஸோ
வளைஞ்சு வளைஞ்சு போகணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செங்குத்தாக இறங்கக்கூடிய ஸ்டெப்ஸ் இது.
நேரா விழுந்தீங்கன்னா அப்புறம் எங்க போவ? எனக்கு இங்க போய் மறுபடியும் அங்க அந்த மூலைக்கு போகணும்.
ஸோ இதுவும் நல்லாயிருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும். பட் ஏறும்போது தான் வந்து இப்படி எல்லாரும் எப்படி அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறாங்களோ நம்மளும் அப்படி தான் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்கணும்.
இல்ல, இங்கே நீ போயிருவ.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கீழே போயிட்டு நீங்கள் தண்ணியை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும், நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. பட் இந்த மாதிரி நான் என்ஜாய் பண்ணுவேன், எங்கள் அண்ணா என்ஜாய் பண்ண மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இது மேலே ஏறும்போது ரொம்ப செங்குத்தாக இருக்கிறனால கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே டயர்டாக தான் வருவாங்க. Juice per head 100. Okay. இப்போ எப்பயுமே ஆகாயங்கை ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா தெரியும். பட் இந்த ரெய்னி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. கொஞ்சம் எல்லாமே இலை தலையெல்லாம் மறைச்சிருக்கும். அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே மறைச்சிருக்கும்.
ஓட்டமா இருக்கு.
ஒருத்தர் ட்ரோன் ஷாட்டில் காமிச்சிருந்தான், அந்த அங்கே தண்ணி போகுது பாருங்க அங்கே, அதை வந்து ஒருத்தர் ட்ரோன் ஷாட்டில் காமிச்சிருந்தான், சூப்பராக இருந்துச்சு.
அதுதான் இந்த
இன்னைக்கு நடந்து போகலாம், இன்னைக்கு போனால் தண்ணி கம்மியாக தான் வரும், நடந்து போகலாம்.
கீழே இறங்கி போ, இதை தாண்டி போகணுமா
அதெல்லாம் போகலாங்கண்ணா, உண்மையாலும் நானும் கேசரும் போயிருக்கோங்கண்ணா.
பிரதீப்? அதுக்கு கீழே தான் அருவி இருக்கா?
அருவி அங்கே இருக்கு, அருவி அங்கே இருக்கு.
என்ன இது என்ன
அதோட தொடர்ச்சியா
கால் நடுங்குது, நிக்காத போ.
மெமரியா?
ஆமா, அது மோர் இருக்கா அங்க?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு நல்ல வியூ கிடைக்கும், நல்லா ரசிச்சு போகலாம்.
எயிட்டியா?
ஆ வந்தாச்சு, அவ்வளோதான். அது இறங்கினா அந்த போகலாம், அவ்வளோதான்.
டேய் நீ 2 கிலோமீட்டர் பாட்டியா?
ஆமாம் மனோஜ், நம்ம அருவிக்கு போகிறோம்.
நாங்க போறோம். இங்க இடமே இல்லையா?
அப்பா ஒரு வழியாக நம்ம வந்து அந்த adventure கிட்ட வந்துட்டோம். தெரியும்னு நினைக்கிறேன், அங்கே தண்ணி வந்து தெரியும், இதுவும் அங்கே தெரியும். ஸோ அவ்வளோதான், இன்னும் ஒரு 10% தான் இருக்குது. அந்த 10% தாண்டிட்டோம்னா நம்ம வந்து அந்த அருவிக்கிட்ட போயிடலாம்.
ஐயோ,
நம்ம போய் எப்பவும் போல் கிணச்சிக்கிட்டு அவ்வளோதான்.
ஏன்னா வந்துட்டோம், அவ்வளவுதானா?
நான் என்ன சொன்னேன்,
ஏன்னா அம்மனு எவ்வளவு ஏறின மாதிரி இருந்துச்சா இப்ப
பழகிரும் மனோஜ், ரெகுலராக இருந்தீங்கன்னா பழகிரும்ல மனோஜ். ஃபஸ்ட் டைம் வரும்போது ஐயோ ஐயோங்கிற மாதிரி இருக்கும்,
அதுக்குள்ள இறங்கிட்ட மாதிரி.
அவ்வளோதான். ஏறும்போது டக்குன்னு ஏறிடுவேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு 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 5% தான், டக்குன்னு போயிடலாம்.
அதுக்குள்ள என் கதை முடிஞ்சிட மாட்டிருக்கு.
ஸோ போய் கிணச்சிட்டு டயர்டாகிட்டு அப்புறம் பொறுமையாக ஏற வேண்டியதான். போய் ஆட்டம் போடுவோம் தண்ணியில். தண்ணியை பார்த்தா நம்ம சும்மாவாக இருப்போம், பண்ணிங்கெல்லாம் கொட்டையில் சேத்துல மேயிற மாதிரி போய் மேய வேண்டியதான். ஓ ஒரு வழியாக அந்த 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 அருவி கிட்ட வந்துட்டோம். ஆனால் தண்ணி கம்மியாக தான் ஊற்றுது, பரவாயில்ல. உள்ளே போய் நல்லா அந்த குகைக்குள்ளே உட்காந்து குளிச்சுட்டு ஆரவாரமாக பொறுமையாக வருவோம். அருவினுடைய சவுண்டு வந்து நல்லாவே கேட்குது. அதே இன்னும் ரெய்னி சீசனாக இருந்தால் இன்னும் மேலே வரலுமே தண்ணி சவுண்டு வந்து நல்லா கேட்கும். So finally reach the destinations.
என்னடா சத்தமே இருக்க மாட்டேங்குது.
நல்லா சவுண்டு கேட்குது பாரு. போவோம் போவோம், போயிட்டு குதிப்போம்.
அச்சோ,
என்ன புக்கு படிக்கிறாரா, இன்னும் விற்கிறாரா? மக்களே வந்தாச்சு. அந்த மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சருக்கு வந்து கிட்ட நம்ம வந்துட்டோம். ஸோ போய் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறேன்.
இதை சொல்றான்னு ஈஸியாக நினைச்சு வராதீங்க.
இந்த 10 மரத்தையும் வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோ, இங்கிருந்து பயங்கர ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த 10 மரத்தையும் காலி பண்ணிட்டாங்கன்னா
கால் நாளுக்கு நடுங்குறா.
எனக்கும் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வந்துட்டு கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரெய்னி சீசன் இல்லை, சம்மர் சீசன்றதுனால இப்போ காஞ்சி போயிருக்கும். அதே ரெய்னி சீசன் வந்தீங்கன்னா பார்த்து தான் வரணும். ஏன்னா இங்கெல்லாம் அப்படியே பயங்கர சாரல் அடிக்கும். இது வந்து வழுக்கும், எல்லா பாறையுமே வழுக்கும். அதனால சேஃபாக தான் வரணும். தண்ணியும் நிற்கும் சில டைமு. ஸோ எப்பயுமே சேஃபாக வாங்க.
இப்போ அருவி கிட்ட நெருங்கிட்டோம். ஸோ இங்கே எல்லாருமே இன்னைக்கு சாட்டர்டே தான், எல்லாருமே இன்னைக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வாட்டர் ஃப்ளோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கம்மியாக இருக்குது. லாஸ்ட் டைம் விட இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
முடியல.
போகலாம் மனோஜ், அங்கே அன்னைக்கெல்லாம் போக முடியாது, அங்கே மேலேயே போகலாம், வா கூப்பிட்டு போகிறேன்.
அன்னைக்கு அங்க போகவே முடியலமே. பந்து பந்துக்குள்ள கூசுறோம். சரியா இருக்குமா சரியா இருக்கா?
போ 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 போ. ஸோ கேசவே மனோஜ் 3 பேர் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க. கல்லு வழுக்கு பார்த்து போங்க, ஜில்லுலாம் இருக்காது, போங்க. அட போங்க சீக்கிரம். ஏ கேசுவா நீ இந்தி போடா. மனோஜ் நீ இந்தி போ. மனோஜ் அவர் நீ எடுத்துட்டு வரட்டுமா? For the first time I get.
Viewers, for the first time இந்த ஆகாயகங்கை ஃபால்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் எடுத்து வந்திருக்கேன். யாருமே எடுத்து வந்ததில்லை. அங்க பாருங்க எவ்வளவு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. ஊதி ஊதி அப்படியே ஊதி ஊதினே போயிடும், தண்ணி போயிடும். ஓகே ஓகே, இப்போ பாருங்க. ஸோ ஃபுல்லாக குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நான் இந்த வியூ காமிக்கிறேன். யாருமே இங்கே ஃபோன் கொண்டுட்டு வந்ததில்லை. நான் ரிஸ்க் எடுத்துட்டு வந்திருக்கேன். பட் நமக்கு வாட்டர் ப்ரூஃப் அப்படின்ற ஒரே காரணத்தினால.
இது ஏறி வர மாதிரி இருந்ததுன்னா அழகா வந்துடலாம்.
ஸோ சரியான வியூ இங்கிருந்து பார்த்தா. பா,
வரதா வரலாம். அப்படியே ஒரு மாதிரி பால் மாதிரி ஊத்துது. அங்க நின்னு வீடியோ எடுத்துக்கணும். சார்ல அடிக்கு ஃபுல்லா.
நான் இப்போ எங்க தெரியுமா இருக்கேன்? ஸோ ஆகாயகங்கை ஃபால்ஸ்ல வந்து இங்கே யாருமே ஃபோன் எடுத்து வந்ததில்லை. ஃபார் the first time நான் இங்கே வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ அங்கே பாருங்க, ஃபால்ஸ் கிட்டே நான் வந்து எடுத்து வந்திருக்கேன். யாரு மக்களே, நான் எங்க இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க, ஆகாயகங்கை ஃபால்ஸ்ல. பாருங்க, சும்மா சரியான இது. இங்க ஒரு குகை இருக்கு, இங்க நான் உட்கார்ந்திருக்கேன். ஏய் கேஸ் வந்து போயிட்டே இருக்க. கேஸ் அங்க போடா, டேய் அங்க போடா.
ப்ரோ வாங்க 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 வாங்க. டக்குன்னு வந்து வீடியோ நான் வந்து முடிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா ஃபோன் வந்து 4% வந்துருச்சு, சார்ஜ் வந்து 4% வந்துருச்சு. ஸோ அருவியில் வந்து ஏகப்பட்ட videos அண்ட் ஃபோட்டோஸ் எடுத்ததுனால ஃபுல்லாக சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. நம்ம மேலே போகிற வரலும் கவர் பண்ண முடியாது. அதனால் சார்ஜ் ஆகும்போது இங்கேயே வந்துட்டு கவர் பண்ணி நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் பயங்கர enjoyment அருவியில். ஸோ அதுவும் கார்த்தியனெல்லாம் போய் குப்புற படுத்தவர் தான்.
அடுத்ததுதான் மறுபடியும் அரை
எதுக்கு தண்ணியை ஊற்று, தண்ணி அடிக்குதோ இல்லையோ இவர் பார்த்த பார்வை இருக்கே, வரப்போகிற பொண்ணுங்களெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தார். நந்தி மாதிரி, நந்தியா அதை என்ன சொல்ல, ஸ்ரீரங்கத்தில் படுத்துருக்குமே அந்த மாதிரி கன்னத்தில் கை வச்சு படுத்தவர் தான். அருவியிலேருந்து தண்ணி ஊற்றுதோ இல்லையோ அவருடைய வாயிலேருந்து ஊற்றுன தண்ணி தான் அதிகம். சும்மா நான் வந்து இங்கே
Thanks Pradeep, தூங்கிட்டு இருந்தோம், நீங்க வந்து தூங்க வச்சதுக்கு நன்றி.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டக்குன்னு வீடியோ கட்டாகும் தெரில, கட்டாயிரும். ஸோ அதோட நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்றைக்கி தண்ணியில் போய் என்ஜாய் பண்ணல. எப்படின்னா ஃபோனு பர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இவங்க 3 பேர் தான் அங்கே போயிட்டாங்க. அப்புறம் நான் பேக்கிட்ட இருந்தேன். அப்புறம் வந்து நான் வந்து ஃபோனை வந்து ஒரு கவர் பண்ணி அங்கேயே அருவிக்கிட்டே எடுத்துகிட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி ரொம்பலாம் கிளாரிட்டி கிடைக்கல. ஏன்னா
எப்படி வளர்ந்து பாருங்க, அவ்வளோ
அருவி வந்து சாரல் அடிச்சுது. சாரல் அடிச்சதுனால ஆமாம் இவர் இங்கே மாத்துறாரு, புளிகிறாரு.
என்ன
புடுறா புளியலா
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக அங்கே போய் வீடியோ ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துருக்கோம்.
நாலு பிடிக்க இழப்போங்க.
சரி, 4 படிக்க எனக்கு பகுதி நான் 1200 படிக்கிட்டு என்னைக்கு ஏறது.
இல்ல நாலு கழிச்சுக்க. ஏய் உனக்கு
இலவச கவர்ச்சி படங்கள்
இந்தா
அப்படியே போடுவேண்ணே.
ஒன்னே போடுவாங்க.
கொல்லிமலையில் கொண்டாட்டம் அப்படியே போடுவேன் நான்.
ஏன்டா நீ புளி ஒன்று பிடிச்சிக்கிட்டு மட்டும்.
நானும் புளியிடணும். சரி
ஸோ தண்ணி ஊற்றுற சவுண்டு கேட்குதா? பயங்கரமாக கேட்குது. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க அண்ணா.
ஏதோ டோலி வருதா?
எங்களுக்கு பின்னாடி ஒரு 3 டோலிஸ் வராங்க. கேசவன் என்ன சொன்னானா, மனோஜ் வந்து இடுப்புல தூக்கி வச்சுட்டு போறான் அப்படின்னு சொல்றான். ஸோ சரியான ஃபன் தான் இன்னைக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம் ஜாலியாக. அதான் சார்ஜ் இல்லை, எப்போ வந்து videos வந்து கட் ஆகும்னு தெரில. பட் இருந்தாலும் பயங்கர enjoyment.